பொம்பளை பிள்ளைங்க வந்து தைரியமா எதுனாலும் ஓப்பனா சொல்லணும் பேரண்ட்ஸ் கிட்ட.
படம் எல்லா பேருமே பார்க்க வேண்டிய ஒரு நல்ல படம் தான்.
ஃபன்னா இருக்கும்னு நினைச்சு வந்தோம். பட் நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காங்க படத்துல.
கடைசியில அந்த ட்விஸ்ட்ல தான் எல்லாமே.
பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட்டிவா இருக்கணும்.
மக்கள் மத்தியில் அது வந்து நல்லா போய் சேரணும் இந்த படம்.
அதெல்லாம் அன்எக்ஸ்பெக்டடா இருந்துச்சு, யோசிக்க முடியாத ட்விஸ்டா இருக்கு. ஆமா, இந்த மாதிரி கதையை எடுத்து பண்ணணும்னு யோசிச்சதே ஒரு பெரிய விஷயம் தான்.
எல்லா பேரும் ஃபேமிலியோட அவங்களோட வீட்டில் இருக்க குழந்தைகளை கூட்டு வந்து கா- பார்க்க வேண்டிய ஒரு நல்ல திரைப்படம் அது. பெண் பிள்ளைகளுக்கு வந்து நல்ல பாதுகாப்பு, நல்ல அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க.
கேர்ள்ஸ்க்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு மூவி. கேர்ள்ஸா இருந்தாலும் யாரா இருந்தாலுமே இங்க வந்து எதுனாலும் ஓப்பனா பேசிட்டா இந்த இதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்.
ட்விஸ்ட் தான் லாஸ்ட்ல அந்த கிளைமேக்ஸ் தான். இந்த படத்துல பண்ண மாதிரி எல்லாருக்கும் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அது ஒரு ஒரு நிச்சயமா பெண்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஒரு திட்டமாக இருக்கும்.
சரி, உமன் ஹராஸ்மெண்ட்டை பத்தி கண்டென்ட் வந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய சினிமாஸ் வந்திருக்கு. படத்துல கிளைமேக்ஸ் வந்து உண்மையிலேயே டைரக்டர் ஹேட்ஸ் ஆஃப் கூட சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் யோசிச்சிருக்காரு. கடைசியில அந்த ட்விஸ்ட் வச்சு அந்த படத்தை எண்ட் பண்ணது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கரண்ட்ல நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்றது அப்படியே பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. இதை பார்த்தா அது இனிமேலாச்சும் திருந்தட்டுமே.